ஒழுங்கா இருக்கட்டும், எதுவுமே இவங்க கண்ட்ரோலில் கிடையாது. ஏன்னா திருச்சி மாவட்டத்துக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் போயிருக்கிறாரு. அந்த இவர் இருக்கிற இடத்துல வந்து அது 2 to 5 kilometre சரௌண்டிங்லேயே வந்து ஒரு கொலை நடக்குது. அது எங்க காவலர் குடியிருப்புல உள்ள புகுந்து ஒரு எஸ்எஸ்ஐ வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டுறாங்க. அது என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தேவையில்லைங்க. நீங்க இருக்கிறீங்க அந்த இடத்துல. அதாவது பேர் வைக்கிறதுல மட்டும்தான் இவங்களுக்கு வந்து டேலண்ட் இருக்கு. மற்றபடி பேர் வச்சு சோறு வச்சுன்னா அதெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. நீங்க இங்க வந்து உங்களோட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வந்து உதயநிதி உங்களால் அறிவிக்க முடியுமா? அறிவித்திருவிழா நடத்தி அந்த ஆளை வந்து பயங்கரமா புகழ்றீங்க இல்ல? எங்க கூச்சமே இல்லாம துரைமுருகன்லாம் அவர் புகழ்றாரு. 25 கோடி கொடுக்கறதுல கூட ஒரு 25 கோடி கொடுத்தோம்னா வாயை மூடிட்டு தான் அமைதியா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க டெய்லி நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து நீங்க தைரியமா நியூஸ்லாம் படிக்க முடியாது. சேகர்பாபுக்கு வந்து எங்கே காசு வரும், எங்கே கொள்ளையடிக்கலாம், இந்த இடங்கள்ல மட்டும் தான் வாயை திறப்பார். அஜித்குமார் மரணம் நடந்தது பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வர கோயில் தான். இன்னைய வரைக்கும் அவரும் வாயை திறக்கல. அந்த ஆள் ஏன் வாயை திறக்கலன்னு ஒரு கூட்டணி கட்சிக்காரன் கூட இன்னை வரைக்கும் கேட்கல. அவங்க கேட்டிருக்கணும். நீங்கள் கண்டனம் தெரிவிச்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. எப்படியாவது செயலிழக்க வச்சிடணுங்கிறக்காக தான் வந்து முழு மூச்சோட கரூர் ட்ராஜடியில் வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணாங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ அது மறுபடியும் பழைய மாதிரி அதுலேருந்து வெளியே வர்றாங்க. இப்போ இந்த தவெக வரும்போது இவங்களுக்கு ஒரு பயம். அப்போ இவங்க புதுசாக கையில் எடுத்துருக்காது சைமன் செபஸ்டியன் சீமான். அப்போ வந்து நீங்கள் அவரோட இதெல்லாம் பேச்சு நடவடிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா dmk ஆதரவாக தான் பேசிட்டு இருக்கிறாரு. பணத்தை வச்சு தான் நீங்கள் ஓட்டு வாங்க முடியும். அப்புறம் போலி வாக்காளர்கள் இந்த ஓட்டெல்லாம் பயன்படுத்தி தான் நீங்கள் ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிறீங்க. அதை இப்போ நீங்கள் எஸ்ஐஆரில் அந்த சேஞ்சஸ் இந்த கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எதிர்க்கிற காரணம் அதுதான். ஸோ இங்கே எங்கெங்கே நெகட்டிவ்ஸ் இருக்குங்கிறத இவங்க பார்த்து இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கள நிலவரம் கூட்டணி
எந்த கொம்பனும் வந்துட்டு திமுக ஆட்சி வந்துட்டு அழிக்க முடியாது, இன்னும் வந்துட்டு தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் பேசியிருந்தாரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இல்லை, எந்த கொம்பனும் அழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களே அவங்கள அழிச்சுக்கிடுவாங்க. யானை தாந்தாலே தானே மண்ணள்ளி போடுங்கிற மாதிரி தான் இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்குறீங்க அப்படின்னா எதுக்கு ப்ரியாரிட்டி செட் பண்ண கூட தெரியல. டெய்லி பார்த்தீங்கன்னா வெட்டு குத்து கொலை கஞ்சா இதெல்லாம் வந்து அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும் எதுவுமே இவங்க கண்ட்ரோல் கிடையாது. ஏன்னா திருச்சி மாவட்டத்துக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் போயிருக்கிறாரு. அந்த இவர் இருக்கிற இடத்துல வந்து அது 2 to 5 kilometre சரௌண்டிங்லேயே வந்து ஒரு கொலை நடக்குது. அது எங்க காவலர் குடியிருப்புல உள்ள புகுந்து ஒரு எஸ்எஸ்ஐ வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டுறாங்க. அது என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தேவையில்லைங்க. நீங்க இருக்கிறீங்க அந்த இடத்துல. அதாவது சீஃப் மினிஸ்டர் இருக்கிற இடத்துல செக்யூரிட்டி எப்படி இருக்கும்? நீங்கள் சாதாரணமாக ரோட்லேயே போக முடியாது. அவர் அரை மணி நேரத்துக்கு ரோட்டெல்லாம் பிளாக் பண்ணி வச்சு தான் நீங்கள் பண்ணீங்க. அந்த இடத்தெல்லாம் மீறி என்ன சொல்றது ஒரு கொலை நடக்குதுன்னா அப்போ எந்த லட்சணத்தில் நீங்கள் வச்சிருக்கிறீங்க? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதான் அவங்களே அழிச்சுக்கிடுவாங்க. இன்னொன்று இப்போ அந்த தேஜஸ்வி யாதவ் எப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பீகாரில் அறிவிச்சாங்களோ அது வந்து அப்போவே வந்து அந்த கூட்டணி தோத்துருங்கிறேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து அறிவு திருவிழா நடத்துறீங்க, என்ன இல்லாமல் பேர் வைக்கிறதுல மட்டும்தான் இவங்களுக்கு வந்து டேலண்ட் இருக்குது. மற்றபடி பேர் வச்சு சோறு வச்சுன்னா அதெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் இங்கே வந்து உங்களோட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வந்து உதயநிதி உங்களால் அறிவிக்க முடியுமா? அறிவு திருவிழா நடத்தி அந்த ஆளை வந்து பயங்கரமாக புகழ்றீங்க இல்லையா? எங்க கூச்சமே இல்லாமல் துரைமுருகன்லாம் அவர் புகழ்றாரு. அந்த ராஜேந்திர சோழன் கூட, ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் இதை விட கேவலப்படுத்த முடியாது இவங்களை வச்சுக்கிட்டு. ஸோ என்ன சொல்கிறேன், வெளியிலேருந்து யாரும் அழிக்க மாட்டாங்க, இவங்களே அதை அழிச்சுக்கிடுவாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து 1008 குழப்பங்கள் இருக்குது. இப்போ இவங்களுக்கு என்ன தேர்தல் வரும்போது பயம் வந்துருச்சு. மறுபடியும் வந்து அவங்க அந்த அப்பா பையன், இப்போ இவங்களோட பையனை கொண்டு வரக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தைரியமாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுறீங்கன்னா உங்களோட பையனை நீங்கள் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவிக்க முடியுமா? பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் அறிவிச்ச மாதிரி அறிவிக்க முடியுமா? அறிவித்திருவாள் இத்தனை பேர் புகழ்ந்து பேசுனாங்களே, நீங்கள் அறிவிக்க முடியுமா? அறிவிச்சிங்கன்னா அன்னைக்கே உங்களோட தோல்வி 100% உறுதியாயிரும். ஸோ அதனால வந்து அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிடுவாங்க. நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். கூட்டணி கட்சிகள் வந்து காசுக்காக தான் இருக்கிறாங்க. 20 கோடி 25 கோடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஏற்கனவே அவங்க பேசியிருக்கிறாங்க. அவர் அவங்க காசு வாங்கினது மட்டும் சொல்லல, யாரெல்லாம் எவ்வளோ வாங்கினாங்கன்னு சொல்லி சேர்த்தே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதை மாதிரி வந்து காசுக்கு விலை போன கூட்டம் தான் அந்த சைடு இருக்குது. யாரும் வாய் திறந்து பேச மாட்டாங்க. 25 கோடி கொடுக்கறதுல கூட ஒரு 25 கோடி கொடுத்தோம்னா வாயை மூடிட்டு தான் அமைதியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் டெய்லி நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து நீங்கள் தைரியமாக நியூஸ்லாம் படிக்க முடியாது. நீங்கள் வந்து அதாவது கொலை கொலை நடக்காத இடம் கிடையாது. காலேஜாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, ஹைகோர்ட்டில் ஓட ஓட விட்டு ஒரு லாயரை அடிக்கிறாங்க. ஏன்னா லாயருக்கே இந்த நிலைமைன்னா அப்புறம் அந்த சைடு லாயர், இந்த சைடு ஒரு போலீஸ் வீட்டுக்குள்ளே வந்து வெட்டு குத்து கொலை நடக்குது. இப்போ எந்த லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்குது, இவங்களுக்கு என்ன தைரியத்தில் பேசுகிறாங்கன்னு தெரியல.
விருதுநகர் மாவட்டத்துல அறநிலையத்துறைக்கு கீழே உள்ள ஒரு கோவில பாத்தீங்கன்னா காவலாளி வந்துட்டு இரவு நேரத்துல காவல் செய்யும் போது கொள்ளையடிக்க வந்த நபர்களை தடுத்ததற்காக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பார்க்க முடியுது.
இன்னைய வரைக்கும் நம்ம இது உண்மையாகவே கண்டனத்துக்குரியது. இது வரைக்கும் sekarbapu வாயை திறக்கவே இல்லை.
இல்ல.
சேகர்பாபுக்கு வந்து எங்கே காசு வரும், எங்கே கொள்ளையடிக்கலாம், இந்த இடங்கள்ல மட்டும்தான் வாயை திறப்பார். அஜித்குமார் மரணம் நடந்தது பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வர கோயில் தான். இன்னைய வரைக்கும் அவரும் வாயை திறக்கல. அந்த ஆள் ஏன் வாயை திறக்கலன்னு ஒரு கூட்டணி கட்சிக்காரன் கூட இன்னைய வரைக்கும் கேட்கல. அது அவங்க கேட்டிருக்கணும். நீங்கள் கண்டனம் தெரிவிச்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வர ஒரு கோயிலில் இந்த மாதிரி கொலை நடந்திருக்குது, அஜித்குமார் அடிச்சே கொண்டிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னை வரைக்கும் யாருமே கண்டனம் தெரிவிக்கல. ஸோ அதே மாதிரி தான் இது கோயிலில் நடக்கிற இன்னைக்கு வந்து அவர் பேசணும் இல்லை, நீங்கள் தான் அவர் தான் முன்னாடி வந்து பேசியிருக்கணும், வாயை திறக்கவே இல்லை. சராசரியாக மாதத்துக்கு வந்து 100 150 கொலை நடக்குது. இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட்டோட போட்டுக்கிறாங்க. எடுத்தா நீங்கள் வெட்டு, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, போலீஸ் மேலே எந்த பயம் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அவரை கைது பண்ணிட்டோம், எனக்கு செத்ததுக்கு அப்புறம் வந்து நடந்ததுக்கு அப்புறம் என்ன, கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் பண்றதுனால வந்து ஒரு யூஸுமே கிடையாது. இவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன, நாங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவரை அரெஸ்ட் பண்ணிட்டா நீங்கள் கண்ட்ரோல் என்ன சொல்றது, பிரச்சனையை கண்ட்ரோல் பண்றதுக்கு தாங்க போலீஸ். அதுதான் உங்களுக்கு இரும்பு கரம் வேணும். இதுக்கு இரும்பு கரம் வேணுங்கிற அவசியமே கிடையாது. துருப்பிடிச்ச கரத்தை வச்சது யார் வேணாலும் அதை செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்கு ஒரு பெரிய நாலேஜ் இருக்குங்கிற அவசியம் கிடையாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இருக்குங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் வந்து சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற முடியல, சில காப்பாற்ற தெரியல. நீங்கள் அடுத்த கவர்மெண்ட் மாறும்போது பாருங்க, அந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஸோ அதை எல்லாம் ஏன்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது உங்களுக்கு. வந்து இவங்க டெய்லி ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், 4 வீடியோ போடணும், 4 சின்ன பசங்க ரீல்ஸ் போடுற மாதிரி போட்டு விளையாடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை வச்சு இவங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க.
இந்த துணிச்சல் எங்க இருந்து சார் வந்திருக்கும்? ஒரு கொள்ளை சம்பவத்துக்காக போயிருக்காங்க, அந்த இடத்துல கொலை செய்ய போறன்றது குற்றம் மேல் குற்றம்.
இல்லை, அதான் சொல்கிறேன், இவங்களுக்கு என்ன தைரியம்னா எப்படினாலும் கேஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். இன்னொன்று, அறநிலைத்துறையில் பிரச்சனை நடக்குதுன்னா sekarbapu அவர்கள் இன்டெரக்டாக வந்து அந்த சொல்கிற அங்கே நடந்த இன்சிடென்ட்டை மூடி மறைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் dmk நேரடியாக சப்போர்ட் பண்ணுதான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறக்காக வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா எல்லாமே செய்வாங்க. அண்ணா நகர் கேஸாக இருக்கட்டும், அரக்கோணம் கேஸாக இருக்கட்டும், இது எல்லா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் போன வீக்கில் ஒரு கோயம்புத்தூரில் இன்சிடென்ட் நடக்குது. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த தண்டனை கொடுக்குறவங்களாம் தாண்டி அந்த நியூஸை எப்படி வெளியே கொண்டு வராமல் இருக்கலாம். அப்போ இது என்ன ஆகுதுன்னா அந்த குற்றவாளிகளுக்கு வந்து என்ன இருந்தாலும் நம்மளை வந்து யாரோ ஒருத்தர் காப்பாற்றிடுவாங்க. ஒன்று ரூலிங் கவர்மெண்ட்டோ இல்லை லோக்கலில் இருக்கிற ஆளோ. இன்னொன்று நீங்கள் வெட்டிட்டு வெட்டிட்டு குத்திட்டு போனால் 10 நாளில் ஜாமீனில் வந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
நாகர்கோயிலில் ஒருத்தன் வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து துன்புறுத்தல், பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த அவன் வெளியே வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கேஸ் ஹிஸ்டரி நீங்கள் ஃபுல்லாக எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் துறையோட லட்சணம் இந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியும். அதாவது கோபாலபுரம் காவல் நிலையத்தில் வந்து எந்த லெவலில் வந்து நீங்கள் எவிடன்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எவிடன்ஸை ஒழுங்காக சப்மிட் பண்ணாதனால அவன் வெளியே வந்துட்டான். இப்போ நீங்கள் கோபாலபுரம் காவல் நிலையமாக இருக்கிற வரைக்கும் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு காவல்துறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ரெண்டும் ஒரே இதுன்னு நீங்கள் கேட்காதீங்க, ரெண்டுமே வேற வேற. இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் அது கோபாலபுரம் காவல் நிலையம் தான். எப்போ தமிழ்நாடு காவல் நிலையமாக மாறுது, அதாவது ஃபுல் ஸ்ட்ரென்த்து, அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த திறமை அதோட நீங்கள் செயல்பட விட்டீங்கன்னா அதை ஓவர் நைட்டில் மாற்றிடுவாங்க. ஆனால் நீங்கள் அதை மாற்ற விட மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நடக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கான தைரியங்களை வந்து அதிகமாக தான் ஆகும். அதனால் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
தற்போதுள்ள சூழ்நிலையில தமிழகத்துல அரசியல் கள நிலவரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இப்போ அலையன்ஸ் தான், அடுத்த அலையன்ஸ் யார் யார் கூட வைப்பாங்க, எந்த கூட்டணி உடையும். ஸோ திமுக எதிர்பார்க்கறது வந்து BJP யும் ஏடிஎம்கேயும் சேர்ந்துடக்கூடாது. ஆப்போனண்ட் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அந்த ஆப்போனண்ட்டை சேர விடாமல் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையுமே தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து மனோஜ் பாண்டியனை வந்து dmk பற்றி அங்கேருந்து எடுத்துருக்காங்க. இதை மாதிரி அதாவது இப்போ கூட்டணியை உடைக்கணும், யாரும் சேர்ந்துடக்கூடாது. ஆப்போனண்ட் ஸ்ட்ராங் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது என்னென்ன வழிகள் இருந்தாலுமே சரி, டெய்லி ஒரு பொருளை பரப்புறது, ஒரு ரூமரை கிளப்புறது, அவங்க வந்து என்ன சொல்ல, அவங்க கட்சிக்குள்ள என்ன சொல்ல பிரச்சனை, கூட்டணிக்குள்ள பிரச்சனை, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காகன்னா அவன் சேர்ந்துடக்கூடாது, அவன் சேராம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஊர் ரெண்டு போட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி அவன் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரே டீமாக தான் இருக்கிறாங்க. இவங்க கிட்ட இருக்கிற கூட்டணிக்குள்ள வந்து கொள்கைகள் கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, 25 கோடிக்கு வித்தாங்க கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த விட 50 கோடி தூக்கி கொடுத்தா வாய் மூடிட்டு அமைதியாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த கொள்கையுமே கிடையாது. அப்போ இவங்க கூட்டத்தில் இருக்கிற அத்தனை கூட்டணிகளும் பணத்துக்காக இருக்கிறது தான். ஸோ பணம், பதவி, அவ்வளோதான். அப்படிங்கிறப்ப ஆப்போசிட்ல பிரச்சனை உண்டாக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்த்தது தவெக வந்து எப்படியாவது செயலிழக்க வச்சிடணுங்கிறக்காக தான் வந்து முழு மூச்சோட கரூர் ட்ராஜடியில் வந்து இவங்க பயங்கரமாக ப்ளே பண்ணாங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்போ அது மறுபடியும் பழைய மாதிரி அதுலேருந்து வெளியே வர்றாங்க. இப்போ இந்த தவெக வரும்போது இவங்களுக்கு ஒரு பயம். அப்போ இவங்க புதுசாக கையில் எடுத்துருக்கிறது சைமன் செபஸ்டியன் சீமான். அப்போ வந்து நீங்கள் அவரோட இதெல்லாம் பேச்சு நடவடிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா dmk ஆதரவாக தான் பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ என்ன சொல்ல, அவரை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதாவது ட்ரெயின் வந்தது 7ஆ பிளாட்ஃபார்ம் வந்து தலையை கொடுத்தது 4ஆ பிளாட்ஃபார்ம்ங்கிற மாதிரி, இளவு விழுந்தது வந்து 5வது தெருன்னா நீங்கள் இவர் போய் பார்த்தது வந்து 3வது தெருவில் இருக்கிற ஸ்டாலின். போய் ஏங்க அவர் வீட்டில் அவரோட பசங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள போய் தான் நாங்கள் பார்க்கணும், இவரை போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்னென்ன பணம், பணத்துக்காக நீங்களும் விலை போறீங்க. ஆனால் வெளியே வந்து பேசிக்கிறது வந்து அங்கே யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டோம். உங்களோட என்ன அந்த ஓட்டை பிரிக்கணும், அதுக்காக தான் நீங்கள் வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ தவெக யாரு கூட கூட்டணி போவாங்கங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தவெக தனிச்சு நின்னாங்கன்னா 23%, அதாவது கருத்து கணிப்பின்படி 23% அவங்களுக்கு ஓட்டு வருது. அவங்க யாரு கூட அலையன்ஸில் போகிறாங்கன்னு வைங்களேன், அது வந்து மிகப்பெரிய இதாக அமையலாம். ஆனால் அந்த கூட்டணிகளை இது யாருமே நம்ம வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது. நாளை காலையில் என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த கூட்டணியை பொறுத்து தான் அவங்களுக்கு நடக்கும். திமுக கூட்டணி வந்து உடையாமல் அவங்க பார்த்துக்கிறதுக்கான பணம். ஸோ அதை வச்சு அவங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் போக முடியாது. கொள்கையெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களால ஏற்கனவே அந்த பேர் சண்முகம் நினைக்கிறேன், அவர் ஒரு பேச, நீங்கள் கொள்கையை வச்சு நீங்கள் செஞ்சதை வச்சு அவங்களால ஒரு காலத்தில் ஓட்டு வாங்க முடியாதுன்னு இருக்கிறாங்க. பணத்தை வச்சு தான் நீங்கள் ஓட்டு வாங்க முடியும். அப்புறம் போலி வாக்காளர்கள் இந்த ஓட்டெல்லாம் பயன்படுத்தி தான் நீங்கள் ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிறீங்க. அதை இப்போ நீங்கள் எஸ்ஐஆரில் அந்த சேஞ்சஸ், அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எதிர்க்கிற காரணம் அதுதான். ஸோ இங்கே எங்கெங்கே நெகட்டிவ்ஸ் இருக்குங்கிறத இவங்க பார்த்து இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கள நிலவரம் கூட்டணி ஃபார்ம் ஆகும்போது தான் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங் ஆகும். ஆப்போனண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அதுதான் வந்து dmk க்கு வந்து எதிராக அமையும்.